கவுட்னால நிறைய பேருக்கு இந்த மூட்டுகள் எல்லாத்துலயுமே சிகப்பு கலர்ல வீங்கி இருக்கும். இப்ப நான் சொல்ற ஒரு அரோமா பிளெண்ட் வந்து உங்களுக்கு அந்த வீக்கத்தை குறைக்கும். அதே சமயம் ஸ்டிஃப்னஸ் இருக்கும். வீக்கம் இருந்தாலே நம்மளால நீட்ட முடியாது. சோ அந்த வலிகளையுமே குறைக்கும். ஆனா கவுட்டுக்கு உள்ள இன்னர் உள்ள இருக்கிற அந்த பிரச்சனையை அது குறைக்காது. ஒன்லி உங்களுக்கு அந்த வலிகளையும் அந்த வீக்கத்தையும் வந்து குறைச்சு ஒரு ரிலீஃப் கொடுக்கும். நீங்க கவுட்டுக்கு என்ன ரெமெடி எடுக்கணுமோ அதை நீங்க சேர்த்து எடுக்கணும். சோ அந்த ஒரு பிளெண்டுக்கு ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஜூனிஃபர் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, பேசில் அதாவது துளசி எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, க்ளோவ் கிராம்பு எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு, நட்மெக் ஜாதிக்காய் எசென்ஷியல் ஆயில் பத்து சொட்டு. இது எல்லாத்தையும் கலந்து வச்சுட்டு உங்களுக்கு எப்போ அந்த பெயின் இருக்கும், மெயினா பார்த்தா காலையில எந்திரிச்சோடனே ரொம்ப அதிகமா இருக்கும். அப்போ நைட் படுக்கும் போதும் காலையில எழுந்ததுமே பெட்ல உட்கார்ந்துட்டு உங்க மூட்டுகள்ல அந்த வலி இருக்கிற இடத்துல தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ரிலாக்ஸ் பண்ணி எந்திரிச்சு நடந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த பெயின் ரிலீஃப் இருக்கும். ஆனா அதுக்கு இன்டர்னல் இஷ்யூஸை நீங்க கூடவே சரி பண்ணிக்கணும். Thank you.